வணக்கம் friends, welcome to Subis Wonderland. என்ன ஃப்ரெண்ட்ஸ், டின்னருக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலை விடுங்க, அவல் மட்டும் இருந்தால் போதும், ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கேன். அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு பொரியும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை 1-2 கிள்ளி இதில் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதே போல் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி வந்து கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கிறேன். அதே போல் அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துருவலும் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்ந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் சேர்த்துனோடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவலில் தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அவலில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இந்த அவலை வந்து நல்லா ஊற வச்சுட்டு திரும்பவும் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா புளிய முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணியை நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு 3 to 4 spoon வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இந்த அவலில் வந்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தாளிப்பை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், தாளிப்பை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போயும் உங்களுக்கு தெரியும் அந்த லைட்டாக கட்டி பதமாக வருது பாருங்களேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு போதும். இப்போ இந்த அவலை எல்லாத்தையும் நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் இதே போல் நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ எல்லா பிடி கொழுக்கட்டையும் வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன்.
இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம்.
ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
சுடு சுட கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. சட்டு புட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த டின்னர் ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.